அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம், நம்ம கல்வி முறையில் மாற்றம் வேணும் அப்படின்னு பேசியிருந்தோம். அது கூட சம்மந்தப்பட்டதான் இன்னைக்கு பேச போகிறோம். கல்வி முறை, வேலைவாய்ப்பு இதிலெல்லாம் கண்டிப்பாக மாற்றம் வேணும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. அரசியல்வாதிகள் வந்து தேர்தல் வரும்போது வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க, நான் அதை இலவசமாக தர்றேன், இதை இலவசமாக தர்றேன்னு. ஆனால் நம்ம கேட்கக்கூடியது என்னென்னா, தரமான கல்வி, தரமான சுகாதாரம், அதுதான் நம்ம கேட்குறோம். இப்போ பெரும்பாலான ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா டாக்டரும் இல்லை, மெடிசனும் இல்லை. அப்போ இதை விட்டுட்டு மாதம் 2000 ரூபா தர்றேன், 3000 ரூபா தர்றேன், பென்ஷன் தர்றேன் அப்படிங்கிறாங்க. இந்த பென்ஷன் காசு 3000 ரூபா வாங்கிட்டு வயசானவி போனாங்கன்னா ஒரே நாளைக்கு தான் ஹாஸ்பிட்டலில் சரியாக இருக்கும் தனியார் மருத்துவமனையில். இப்போ ஒரு 3000 ரூபா தர்றாங்க. இப்போ 16,000 ரூபா, அதாவது வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 36,000 ரூபாய்க்கு பக்கம் ஆகுது. ஒரு இன்சூரன்ஸ், ப்ரைவேட் கம்பெனியில் இன்சூரன்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு 10 ரூபாயிலிருந்து 20 ரூபாய்க்குள்ளே தான் வரும். எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா 5 லட்சம் ரூபாய்க்கு அவன் பார்த்துக்குவான். நல்ல தரமான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறான். நம்ம படிப்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ABCD படிச்சுட்டு போய் எவனாவது வேலைக்கு பார்க்கறதுக்கு தான் அந்த படிப்பு நமக்கு உதவதே தவிர்த்து, இந்த மாதிரி கேள்வி கேட்கறதும் அரசியல், ஸ்கூல்ல அரசியல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதாவது இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும், இளைஞர்கள் பேசினா மட்டும்தான் மாற்றம் வரும். அப்ப நம்ம படிப்பு எப்படி கட்டமைச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஒருத்தங்கிட்ட வேலை செய்யற மாதிரி தான் படிப்பை கட்டமைச்சிருக்கிறாங்க. அப்ப இது சுயமா சிந்திச்சு நம்ம வெளியே வந்து இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டு நம்ம சில மாற்றங்களை உருவாக்கணும். நம்ம பேசுறத அதுதான் பேசிட்டு இருக்கோம். என்னடா கிறுக்குத்தனமா ஒருத்தர் பேசிட்டு இருக்கான், இதனால ஏதாவது ஆகுதா அப்படிங்கிறது கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கலாம், நிமல் ராகவன் ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா அவர் சொந்த ஊரில் ஒரு குளத்தை தூர்வாரி இருக்காரு. அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2500க்கும் மேற்பட்ட குளங்கள் நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுகள்லையும், அதாவது இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் பகுதி மாநிலங்களில் பக்க தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை இணைச்சு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குளத்தை பூரா தூர்வாரிட்டு இருக்கார். ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனி மனிதன் போராடி செஞ்சிட்டு இருக்கார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா எல்லாரும் இதை பத்தி பேசணும். அதுக்காகத்தான் நம்ம வீடியோ போடுறோம். ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். இப்போ அவரோட ஒரு ஒரு அவர் இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் இப்போ நம்ம வந்து ஒரு குழுவாக இணைஞ்சு ஒரு காமராஜ் கிரீன் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி மரம் நடுவதற்கான ஒரு அமைப்பை நிறுவி நம்ம நடத்துகிறோம். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பேசுவதனாலும் ஒவ்வொருத்தரும் செய்யும் செயலினாலும் தான் நாடு முன்னேறும். நம்ம படிப்பு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் பற்றி தான் நம்ம ரெகுலராக பேச போகிறோம். இதில் மாற்றங்கள் நம்ம கண்டிப்பாக கொண்டு வரணும். இளைஞர் மத்தியில் போய் நிறைய பேர் ஸ்கூல், காலேஜில் தன்னார்வல அமைப்பினரும் பொதுமக்களும் நிறைய பேசி வருங்கால தலைமுறையினர்களுக்கு படிப்பு மட்டும் அல்லாமல் நமது நாட்டு அரசியலையும் அவிகளுக்குள்ள புகுத்தணும். அவியலை கேள்வி கேட்க வைக்கணும். கேள்வி கேட்டால் மட்டுமே அனைத்தும் கிடைக்கும். நன்றி.